ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அது வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரனோட நிச்சயதார்த்தம் கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிடும், இந்த பொண்ணு தான் சேரனுக்கு அப்படின்னு எல்லாருமே ஓரளவுக்கு ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. கார்த்திகா வேற ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, சேர மாமாவுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தாவை சேர மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னதுமே நம்ம கார்த்திகா தான். ஆனால் பல்லவன் இருந்துட்டு மொழி பிரச்சனை இருக்குது, அதுக்கும் மேலே அண்ணனுக்கு அவங்க செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு பல்லவன் சொல்லியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிச்சயம் எப்படி நடந்துரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் சோழன் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டை வந்து பண்ணி விட்டுருக்காரு. இது வந்து பாண்டிக்கு கூட தெரியாம நடந்திருக்குது அப்படிங்கிறது தான். ஏற்கனவே நம்ம சோழனும் பாண்டியும் அந்த பொண்ணை பத்தியும் அந்த பொண்ணோட குடும்பத்தை பத்தியும் விசாரிக்கிறதுக்காக அந்த ஊர்லயும் அந்த தெருவுலையும் விசாரிச்சு பார்த்தாங்க. விசாரிச்ச வரைக்கும் அந்த பொண்ணோ இல்லை அந்த குடும்பமோ அவ்வளோ ஒன்றும் பெஸ்ட்டு கிடையாது, ரொம்ப ரொம்ப மோசமானவங்க, அவங்க பேசுறது அவங்க நடந்துக்கிறது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கும் அண்ணனுக்கும் செட் ஆகாது அப்படிங்கிறத இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டுபிடிச்சிட்டாங்க. பாண்டி கிட்ட சோழன் கேட்குறாரு, இந்த பொண்ணை தான் அண்ணன் கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு. அப்போ பாண்டி இருந்துட்டு, அண்ணன் ஸ்ட்ராங்காக இந்த விஷயத்தில் இருக்குது, நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்குது, இன்னைக்கு நிச்சயதார்த்தம், இன்னைக்கு போயிட்டு தட்டு மாற்றி நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வந்துட போகிறோம், எல்லா முடிவும் அவங்க தான் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது அண்ணனை எப்படியும் அவங்க பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுல்ல அப்படின்னு. என்னடா சொல்ற அப்படின்றாரு சோழன். ஆமாடா, எல்லா விஷயத்திலுமே அவங்க தான் முடிவெடுக்கிறாங்க, கண்டிப்பா அந்த பொண்ணு அண்ணனுக்கு எந்த விதத்துலையும் மேட்ச் ஆக மாட்டாங்க, அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை கண்டிப்பா மோசமாக தான் இருக்க போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நம்ம இந்த கல்யாணத்தை நடத்த விடணுமா, நம்ம போய் அண்ணன்கிட்டயே பேசலாமே அப்படின்னு. அண்ணன்கிட்ட பேசுறதுல எந்த யூஸும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் வானதியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்குது அப்படின்றாங்க. அதுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கிறாரு சோழன். அப்பதான் பாண்டி சொல்றாரு, இல்லடா அண்ணன் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம் அப்படின்னு நான் ஏற்கனவே ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தேன், வானதி அண்ணன் கிட்ட பேசியிருப்பா போல இருக்கு, அவ பேசுறது நடந்துக்கிறதுல எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கு யாரும் அந்த வேலையெல்லாம் வச்சுது அப்படின்னு சோழன் கடுப்பாகிறாரு. என்னடா பண்ண முடியும், ஏட்டிக்கு போட்டியா பேசுறா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு பொண்ணு அண்ணனுக்கு மாட்டிருக்கணும்ல அப்படின்னு சிரிக்கிறாரு சோழன். டேய் விளையாடாத, இந்த பொண்ணு கண்டிப்பா அண்ணனுக்கு செட் ஆக மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு, பேசாம போய் நிச்சயத்தை கேன்சல் பண்ணிடலாமா அப்படின்னு பாண்டி சொல்றாரு. டேய் அது தப்பா போயிடும், நிலாவே நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க, எதுவா இருந்தாலும் அண்ணனே முடிவெடுக்கட்டும், இந்த விஷயத்துல நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், ஆனா நடந்த விஷயத்தை மட்டும் நிலா கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர்ல அப்படின்றாரு பாண்டி. என்னடா சூப்பர் அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இல்லை இந்த வீட்டுக்கு வந்து ஒரு ஆறு மாசம் ஆகும், ஆனா நிலா இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லார பத்தியும் யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருக்கிறது தப்பா இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட போய் நம்ம ஒப்படைச்சிட்டு நம்ம ரிலாக்ஸ் ஆயிடுவோம்ல. அது மாதிரி நமக்கு எப்பவுமே எந்த வாய்ப்பும் கிடைச்சதே இல்லை, அண்ணன் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கோ. இப்போ அந்த இடத்த நிலா ஃபீல் பண்றாங்கல்ல, உண்மையிலே அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்லவங்கடா, அவங்கள கண் கலங்காம பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிடா, புகையே வந்தா கூட அந்த புகையை நான் ஏத்துக்கிட்டு அவங்க கண்ணில் அந்த புகை படாம பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் பாண்டி சிரிக்கிறாரு. பின்ன என்னடா சும்மா ஓவரா பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் செட் ஆயிடும், அந்த பொண்ணோட குணம் அப்படி அப்படின்ட்டு. ஆனா என் செலெக்ஷன் சூப்பர்ல அப்படின்றாங்க.
இந்த அளவுக்கெல்லாம் அவளை நான் எதிர்பார்க்கல, அழகா இருக்கா, நல்ல குணமான பொண்ணா இருக்கான்னு மட்டும் தான் யோசிச்சேன். நம்ம குடும்பத்துல இப்படி வந்து எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா அப்படின்லாம் சோழன் சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி, எப்படியாவது அவங்க மனசுல நீ கொஞ்சோண்டு இடம் பிடிச்சிருக்குன்னு நல்லாவே தெரியுது, அதை அதிகப்படுத்து, சீக்கிரமாவே ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. டேய் என் வாழ்க்கையை விடுறா, இப்போ அண்ணனோட வாழ்க்கை தான் கேள்விக்குறி ஆயிரும் போல இருக்கு, அந்த பொண்ணு அண்ணனை டோட்டலாகவே முடிச்சு விட்டுரும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு சோழன். அதான் சொன்னேன்ல ஏற்கனவே நம்ம பேசி வச்சது தான், நிலா கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணிடலாம், நிச்சயத்துக்கு இங்கே தானே வரப்போகிறோம், அவங்க கிட்ட ஒரு சில கேள்விகளை கேட்போம், அவங்களே இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்கிற மாதிரி ஏதாவது நடத்தி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்ல இது சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் சேரன் இல்லாத நேரமாக பார்த்து நிலா கிட்ட இந்த விஷயம் அத்தனையுமே சொல்லிடுறாங்க. ஆனால் எப்படிங்க இது சரியாக வரும் அப்படின்னு நிலா கேட்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது, பேசாம அந்த பொண்ணே நம்ம அண்ணனை வேண்டான்னு சொல்லிட்டா நல்லா இருக்கும்ல அப்படின்னு. ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் வேண்டாங்க, அண்ணன் பாவம்ல, நம்ம தான் அவங்கள வேண்டான்னு சொல்லணுமே தவிர அவங்க அண்ணனை வேண்டான்னு சொன்னா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாருல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கல்யாணம் எப்படியாவது நடந்துரும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பிக்கிட்டு இருக்காரு. இந்த கல்யாணம் நடக்காம போயிருச்சுன்னா அவர் ரொம்ப வருத்தப்படுவாரு, அவரை சமாதானப்படுத்துறதுக்கே நம்ம எத்தனை பேர் வந்தாலும் முடியாது அப்படிங்கிற மாதிரி நிலா சொல்றாங்க. இவங்க எல்லாரும் டோட்டலாவே கன்ஃபியூஸ்டா இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா சோழன் அவங்களோட டிராவல்ஸ் ஓனர் கிட்ட சொல்லி வண்டி வர வச்சுட்டாரு. எல்லாருமா சேர்ந்து கிளம்பி போறாங்க. அப்போ கிளம்பும் போது வானதி வராங்க. நான் வர வேண்டாம்னு தானே சொன்னேன் அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. என்ன ஏன் நீ சொன்னா நான் வரக்கூடாதா, எப்படியும் நான் இந்த வீட்டில் தான் வந்து வாழ போறேன், இந்த வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது நான் வராமல் இருப்பேனா அப்படின்றாங்க. அவன் கிடைக்கிறான், நீ வாப்பா அப்படின்னு சேரன் உள்ள கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. ஸோ இவங்க எல்லாருமா கிளம்பி போகும்போது போற வழியில அனிஷும் ஏறிக்கிறாரு அந்த வண்டியில. இப்போ இவங்க எல்லாருமா சேர்ந்து அங்கே அந்த வீட்டுக்கிட்ட போகும்போது அவங்க ஆச்சரியமா பாக்குறாங்க, இதான் வேண்டான்னு சொல்லிட்டோமே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க ஏற்கனவே தரகர்கிட்ட சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்போ இவங்க எல்லாரும் உள்ள போ சரி ஓகேன்னு மரியாதைக்காக தான் உள்ள கூப்பிடுறாங்க. பேசிட்டு இருக்கும்போது பொண்ணை கூப்பிடுங்க, அன்னைக்கு பார்த்தவங்க பாதி பேர் தான், மீதி பேரெல்லாம் இன்னைக்கு பார்ப்பாங்க பொண்ணை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மோதிரம்லாம் வாங்கியாச்சா அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. ஒரு நிமிஷங்க இது வந்துடுறோம் அப்படின்னு போயிட்டு ஜெயந்தியை கூட்டிட்டு வெளியே வராங்க. ஜெயந்தி வந்து சாதாரண ட்ரெஸ்ல இருக்கும்போது நடேசன் பயங்கரமா கோவப்படுறாரு. இது என்ன, இது எந்த ஊர் சம்பிரதாயம், நிச்சயதார்த்தம்னா அழகா பொண்ணு அலங்காரம் பண்ணிட்டு புடவை கட்டிக்கிட்டு வரணும்ல அப்படின்றாரு. சாதாரணமா வந்து நிக்குது, இப்படிதான் நிச்சயதார்த்தம் பண்ண போறோமா அப்படின்னு கேட்குறாரு. இல்ல அது வந்து அப்படின்னு, என்னம்மா இதுக்கு மேலதான் ரெடி ஆகணுமா அப்படின்னு கஸ்தூரியும் கேட்குறாங்க. அதானே அப்படின்னு எல்லாருமே கடுப்பாயிட்டு இருக்காங்க. அப்போ ஜெயந்தியோட அம்மா இருந்துட்டு உங்களுக்கு தரகர் எதுவும் சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க. எதை பத்தி அப்படின்னு. இல்லைங்க இந்த நிச்சயம் வேண்டான்னு நாங்கள் ஏற்கனவே அவர்கிட்ட சொல்லிட்டோம், உங்ககிட்ட சொல்ல சொன்னிருந்தோமே அப்படின்றாங்க. ஏன் அண்ணனும் அண்ணியும் பேசிட்டு தானே இருக்காங்க, அவங்க சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படின்னு. தம்பி அண்ணின்லாம் சொல்லாதீங்க, எப்படியும் இந்த எங்க பொண்ணு அந்த வீட்டில் வந்து வாழ போறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, என்னாச்சு, எப்படியும் இன்னைக்கு இல்லாட்டினாலும் இன்னொரு நாளைக்கு நிச்சயம் நடக்க தானே போகுது அப்படின்னு சொல்றாங்க. தம்பி அதுதான் நாங்கள் தரகர்கிட்ட சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக இந்த நிச்சயதார்த்தம் மட்டும் இல்லை, இந்த சம்மந்தமே வேண்டான்னு சொல்லியிருந்தோம்.
ஆக்சுவலாக இவளோட புருஷன் வந்து திரும்ப சேர்ந்து வாழலாம் அப்படின்னு கூப்பிட்டாப்புல, இவளும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டா. இப்போது கொஞ்ச நேரத்தில் அவங்க வரப்போகிறாங்க இவளை கூட்டிகிட்டு போகிறதுக்காக, அதுக்கு தான் எல்லாம் தயாராகிட்டு இருக்கா. இந்த நேரத்தில் நீங்கள் வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏங்க நீங்கள் தானேங்க அன்னைக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போனீங்க, வெள்ளிக்கிழமை நிச்சயத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு, இப்போ இப்படி மாற்றி பேசினா என்னங்க அர்த்தம் அப்படின்னு. எங்க மணப்பந்தல்ல இருந்து தாலி கட்டுற நேரத்தில் கூட கல்யாணம் மாறி போகுது. அவ்வளோ ஏன் கல்யாணமாகி குழந்தை பெற்றுட்டு கூட ம மறுபடியும் வேற கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு டிவோர்ஸ் வாங்கிட்டு வேற கல்யாணம் பண்ணுறாங்க. சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னதை போய் நீங்கள் அவ்வளோ பெ பெருசாக பிடிச்சிக்கிட்டு பேசுறீங்க அப்படின்னு. எங்க வார்த்தை என்ன சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் அப்படி சொல்லலைங்க, நிஜமாவே முழு மனசோட இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிற முடிவோட தான் நாங்கள் அப்படி சொல்லிட்டு வந்தோம், இல்லைன்னு சொல்லலை. திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, நாங்கள் ஒன்றும் நிச்சயம் பண்ணிட்டு ஏமாத்திடல அப்படின்றாங்க. உடனே இவங்க ரெண்டு பேச அவங்க ரெண்டு பேச பெரிய சண்டையாக மாறிடுது. அதுக்கப்புறம் சேரன் எல்லாரையும் ஸ்டாப் பண்ணிடுறாரு. இங்கே பாருங்க, இதை பற்றி இனிமேல் யாரும் எதுவும் பேச வேண்டாம், நிலா நம்ம போகலாம்ப்பா அப்படின்றாங்க. சரிங்கண்ணா அப்படின்ட்டு நிலா கிளம்பும் போது மற்றவங்க எல்லாரும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அவ்வளோ கோவத்தில் இருக்கும்போதும் சோழன் வந்து எதுவுமே பேசாமல் கேஷுவலாக இருக்கிறத யாராலையுமே நம்ப முடியல அப்படிங்கிறது தான். இப்போ அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அந்த பொண்ணு வெளியே ஓடி வந்து சேரன் கிட்ட, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை மொதல் டைம் மீட் பண்ணும்போதே நீங்கள் ரொம்ப ரொம்ப நைஸ் பர்சன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு நான் உடனே சம்மதமும் சொன்னேன், நிச்சயதார்த்தத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் தான் பேசி எல்லாத்தையுமே முடிவு பண்ணினேன். ஆனால் என்ன பண்ணுறது, என்னோட விதி, அவர் கூட தான் இருக்கணும்னு இருக்குது அப்படின்னு சிரிக்கிறாங்க. உனக்கு சிரிப்பாக இருக்குல்லப்பா அப்படின்ட்டு ஒரு மாதிரி கடுப்பாக பேசுகிறாரு சேரன். ஐயோ நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்ன இருந்தாலும் அவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவரே என்கிட்ட இறங்கி வந்து நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து வாழலான்னு கேட்கும்போது என்னால் மறுக்க முடியல. இத்தனை வருஷம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு விலகி போயிருந்தவர் இப்போ எனக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சதுமே அவர் மனுஷன் என்ன நினைச்சாரோ தெரியல, திடீர்னு வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவரே இறங்கி வந்து மன்னிப்பும் கேட்டுட்டாரு. இதுக்கு மேலே நம்ம ஈகோ வச்சுட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிச்சுதான் அவர் கூடவே வாழ்றேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. நீ பண்ணின விஷயம் நல்லதுதான், ஆனால் நாங்கள் எல்லாம் கிளம்பி வரதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா நான் இப்படி அசிங்கப்பட்டு நின்று இருக்க மாட்டேன்ல அப்படின்னு சேரன் கண் கலங்கிட்டு நல்லா இருப்பா அப்படின்ட்டு போயிடுறாரு. அந்த பொண்ணுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு அப்படிங்கிறது. இப்போ இவங்க எல்லாரும் பஸ்ல உட்காந்துட்டு இருக்கும்போது சேரன் மேலே ஏறின அவங்க அதுக்கு முன்னாடி ஏதோ பேசிட்டு இருக்காங்க. சேரன் அந்த வண்டியில ஏறும் போதே எல்லாரும் அமைதியா ஆயிடுறாங்க. அந்த வேன்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் இருக்காங்க. அத்தனை பேருமே சைலண்ட் ஆயிடுறாங்க சேரன் ஏறும்போது. அப்போ ஏன் எல்லாரும் அமைதியாயிட்டீங்க, சாதாரணமா பேசிட்டு இருக்க வேண்டியது தானே அப்படின்னு நம்ம சோழன் சொல்லி மறுபடியும் அந்த சுச்சுவேஷனை வந்து நார்மல் ஆகுறாரு. சேரன் பக்கத்துல போய் நம்ம சே சோழன் உட்காந்துக்கிட்டு, அண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னும் எத்தனையோ பொண்ணு, உனக்குன்னு எழுதப்பட்ட பொண்ணு இந்த பொண்ணு இல்லை, ஆரம்பத்திலேருந்தே எங்களுக்கு பிடிக்கல, அதே மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சேரன் வந்து யார்கிட்டயும் எதுவும் பேச விரும்பல, அதனால என்னை கொஞ்சம் தனியாக விடுறா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமைதியாக சோழன் போயிட்டு நிலா பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. எல்லாருமா அங்கே போயிட்டு இறங்கினதுக்கப்புறம் சேரன் அவர் பாட்டுக்கு ரூமில் போய் கிச்சனில் அவர் பாட்டுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. சரி ஓகே, இதுக்கு மேலே என்ன பேசுறது அப்படின்னு அவங்கவுங்க கிளம்பி போயிடுறாங்க. இப்போது நம்ம அனீஷ் மட்டும் சேரன் கிட்ட பேசணுன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளவுதான், அண்ணன் இந்த பிரச்சனையில் இந்த விஷயத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும், அது வரைக்கும் யாரும் அவர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப பேச வேண்டாம் அப்படின்னு. அப்போ சோழனை பார்த்து நிலா கேட்குறாங்க, எனக்கு ஒரு டவுட்டுங்க அப்படின்னு. என்னது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அந்த பொண்ணு அந்த கல்யாணம் வேண்டான்னு தரகர்கிட்ட ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மட்டும் ஷாக் ஆகவே இல்லை, உங்களுக்கு அது ரொம்ப கேஷுவலாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், அப்படிதான் உங்களோட ரியாக்ஷன் இருந்துச்சு, என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் புதுசாக அர்த்தமெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க எனக்கு சந்தேகமாக இருக்குது உங்கள் மேலே அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, அண்ணனுக்கு அந்த பொண்ணு செட் ஆகுமா அப்படின்னு நானும் பாண்டியும் போய் விசாரிச்சது என்னமோ உண்மைதான். அந்த ஊரில் அந்த தெருவில் அங்கே யாரெல்லாம் கண்ணில் பார்த்தோமோ அவங்க கிட்டலாம் விசாரித்தோம், அவங்க எல்லாரும் சொன்னதெல்லாம் நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன்ல அப்படின்றாங்க. சேரன் குடுக்குன்னு வெளியே ஓடி வராரு. என்னடா என் எதுக்குடா போய் விசாரிச்சிங்க, அந்த மாதிரி ஒரு பொண்ணை பற்றி அப்படி விசாரிக்கிறதா அப்படின்னு கோவப்படுறாரு. அண்ணே நீங்கள் வேற, அந்த குடும்பமே பெரிய பஜாரி குடும்பமா, அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்றாங்க. ப சோழா இப்படியெல்லாம் பேசாத அப்படின்றாங்க. அண்ணே நிஜமா தானே, அவங்க ரொம்ப மோசமானவங்களாம், அந்த ஊரில் அப்படி சண்டை போடுவாங்களாமா, அந்த குடும்பம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா இந்த ஏரியாவே அமைதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாருமே சொல்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, நான் விசாரித்த எல்லாருமே அந்த குடும்பம் ஒரு மாதிரியான குடும்பமாச்சே அப்படின்னு தான் பதில் சொல்கிறாங்க. நல்ல வேலைண்ணே நீ தப்பிச்சுட்டேன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்காரு. இல்லைடா எனக்கு உண்மையில தான் சந்தேகமாக இருக்குது. இல்லைப்பா நிலா இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, நான் என்ன அந்த பையன் கிட்ட போய் பேசி எப்படியாவது உங்கள் பொண்டாட்டி நீங்களே கல்யாணம் பண்ணிட்டு அவ கூடவே வாழுங்க, எங்கள் அண்ணன் தப்பிச்சிருவாருன்னு நானா போய் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறீங்க அப்படின்றாங்க. ஓ அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன், ஆனால் எனக்கு என்னமோ உன் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு. அண்ணே லாஜிக்கே இல்லாமல் சந்தேகப்படாதனே, போனேன் போய் வேலையை பாருண்ணே, உனக்காக ஒரு தேவதையவே நான் அண்ணியாக கூட்டிகிட்டு வரேன் பாருண்ணே அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சேரன் அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. நிலா சோழனை தனியாக கூட்டிகிட்டு போய் கேட்குறாங்க, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் தானே ஏதோ பண்ணீங்க அப்படின்னு. பரவாயில்லைங்களேங்க, நீங்கள் மட்டும் எப்போவுமே என்னை கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறீங்கல்ல அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் தான் ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம சோழன் அந்த அவர் பண்ணின விஷயத்த சொல்லிடுறாரு. அதாவது பாண்டி வந்து இந்த கல்யாணம் அண்ணனுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அண்ணனே முடிவெடுக்கட்டும், நம்ம எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு சோழன் யாருக்குமே தெரியாம போய் ஜெயந்தியோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசியிருக்கிறாங்க. ஜெயந்திக்கு இப்போ நிச்சயம் ஆக போகுது, நிரந்தரமா அவங்க உங்களை விட்டு பிரியணும்னு நினைக்கிறாங்க, இந்த நிச்சயம் அவங்களுக்காக நடக்கல உங்களுக்காக நடக்குது, இந்த கல்யாணமும் நிச்சயமும் இந்த மாதிரி அவங்க வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு தெரிஞ்சா பொசசிவ்ல நீங்க வந்துருவீங்கன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு. அவளாம் அப்படி நினைக்கவே மாட்டா, ஈகோ பிடிச்சவ அப்படின்னு அந்த ஆள் சொல்லும்போது, இல்லைங்க சத்தியமா இதுதான் உண்மை, இப்போ மட்டும் நீங்க போய் பேசி பாருங்க, அவங்க உடனே உங்ககிட்ட ஓகே அப்படின்னு உங்க கூட வந்து வாழ்றேன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் ஜெயந்தி மேல கோவப்பட்டு திட்டுட்டு அவளை பிரிஞ்சிருக்கேனே தவிர அவளை நினைக்காத நாள் இல்லை அப்படின்னு. நீங்க வேற, நானும் என்னோட ஒய்ஃபும் அவங்கள தனியா மீட் பண்ணி பேசினோம். அப்ப பேசும்போது கூட என்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட்னு சொல்லலைங்க, என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்களும் உங்களை இன்னும் மறக்கலன்னு நினைக்கிறேன், பேசாம நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து வாழுங்க, சண்டை சச்சரவு இருக்கிறது தான், அதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்க யோசிக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்றாங்க.
அந்த மாதிரிலாம் பேசி அவரை கன்வின்ஸ் பண்ணிட்டு சோழன் வந்திருக்காரு. இதை தான் நிலா கிட்ட சொல்றாங்க. சரியான ஃப்ராடுங்க நீங்க அப்படின்னு. விடுங்க, இந்த பொண்ணை சுத்தமா எனக்கு பிடிக்கவே இல்லை, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிம்மதி போயிடும் அமைதி போயிடும் அப்படின்லாம் சொல்லி பயந்துட்டு அந்த பொண்ணை அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத விட கட் பண்ணி விடுறது ரொம்ப நல்லது தானே அப்படின்னு. இது அண்ணனுக்கு தெரிஞ்சா எவ்வளோ வருத்தப்படும் அப்படின்றாங்க. அட நீங்க வேற, ரெண்டு நாள் கழிச்சு அண்ணன் கிட்ட நான் சொன்னேன்னா சந்தோஷப்படும், நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா சொல்றீங்க அப்படின்ட்டு. ஆமா, இதுல வேற ஒரு வேற வந்து உங்களுக்கு தனியா எந்த பெனிஃபிட்டும் கிடையாதா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லைங்க, பல்லவன் வேற கேட்டான், நிலா நீ இந்த வீட்டுக்கு வரும்போது நல்ல பாசிட்டிவ் வைபா இருந்துச்சு, அவங்க வரும்போதும் அதே மாதிரி இருக்குமான்னு தெரியல, எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னான். எனக்கும் அதே பயந்தாங்க, அண்ணனை நம்ம கிட்ட இருந்து அந்த பொண்ணு பிரிச்சிருவாங்கன்னு தான் தோணுச்சு. அந்த பொண்ணை பத்தி அந்த ஊர்ல விசாரிக்கும் போது அவ்வளோ ஒன்றும் நல்லதா சொல்லலைங்க, வேண்டாம் விடுங்க, அந்த ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு அண்ணனுக்கு கல்யாணமே நடக்காம இருந்தா கூட பரவாயில்ல, அண்ணன் நிம்மதியா வாட்டி நிம்மதியாவாச்சும் இருந்துட்டு போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் கரெக்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அனிஷ் போனவர், அது அனிஷ் வந்து கிளம்பி போனார் இல்லையா, போனவர் சந்தாவை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. என்ன அனிஷ் பையா வராரு அப்படின்ட்டு நிலாவும் சோழனும் அங்க வந்து என்ன பையா அப்படின்னு, சந்தா எப்படி இருக்கீங்க அப்படின்னு நிலாவும் கேட்குறாங்க, சோழனும் கேட்குறாங்க. அவங்களும் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அட நல்லா தமிழ் கற்றுக்கிட்ட போல இருக்கே அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாரு. வாங்க பொங்கன்னு பேசுங்க அப்படின்னு நிலா சும்மா லைட்டாக கிள்றாங்க சோழனை. அதுக்கப்புறம் சரி எல்லாரும் இருக்கும்போது ஏன் என்ன கிள்றீங்க அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாம் வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. நிலா வந்து சும்மா விளையாட்டாக அவங்க பண்ணுறதை தான் சொன்னாங்க, சோழனும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. பட் அவங்க ஏதோ ரொமான்டிக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் புரியுது. அப்போ பல்லவன் சோழனை கூப்பிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியானே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இல்லைடா சும்மா அவள் கில்லுனா அதுக்கு ஏன் கிள்றீங்கன்னு கேட்டதுக்கே அவள் வெக்கப்படுறா, நான் என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சரி நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம், என்ன விஷயம்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு. கேஷுவலாக எப்பவும் போல வந்திருக்கீங்கன்னு நினச்சோம், வாங்க பையா உட்காருங்க, ஏதாவது விஷயமா என்ன அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆமாம் சேரண்ண எங்க அப்படின்னு கேட்குறாங்க திரும்பவும். என்ன நீங்கள் திடீர்னு அண்ணனை கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை முறையை மாற்றி கூப்பிடணுன்னு தான் எனக்கும் ஆசை, அதுக்கு அவர் சம்மதம் சொல்லுவாரான்னு தெரியல அப்படின்றாங்க. எனக்கு புரியலையே அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அப்போது நம்ம சந்தா இருந்துட்டு வெக்கப்படுறாங்க கொஞ்சம். சந்தா என்னாச்சு, என்ன பிரச்சனை, ஏதாவது ஊருக்கு இது போக போறியா, சொல்லிட்டு போகிறதுக்காக வந்திருக்கியா அண்ணன்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே உங்களை பார்க்கறதுக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சோழன் கூப்பிடுறாரு. இதோ இருடா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளவே இருக்காரு திரும்ப திரும்ப. நிலா போய் பாருங்களேன் அப்படின்னு சோழன் சொல்லும்போது சோ நிலா வந்து உள்ளே போய் பார்த்தா ரசம் தாளிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னு. இல்லைப்பா நீ கொஞ்சம் விட்டினா அது கருகிரும், ரசம் கருகவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன எனக்கு சமையல் கிளாஸ் ஆனால் எடுக்க போறீங்க, சந்தாவும் அனிஷ் அண்ணனும் உங்களை பார்க்க வந்திருக்காங்க, என்னென்னு போய் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா இருப்பா ஒரே ரெண்டு நிமிஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிளம்புறாரு. என்னென்ன கொதிக்கவே இல்லை ரசம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா உனக்கு தெரியாதா ரசம் கொதிக்க கூடாது, அதனால தான் அப்படியே க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன், அது லைட்டாக சூடாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொதி வர்றதுக்கு முன்னாடி இறக்குனாதான் ரசம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, தெரியாதா உனக்கு அப்படின்றாங்க. என்னமோண்ணே நல்லா சாப்பிட தெரியும், சமைக்கிறதுக்கு உங்ககிட்ட தான் கற்றுக்கணும் போல இருக்கு, இது எப்படியோண்ணே உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுவங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ரசத்தை டேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் சோழன் சேரன் வந்து அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாரு. அதை நிலா நோட் பண்ண உடனே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு, அண்ணே நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் சும்மா ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு. பரவாயில்லப்பா, கல்யாணம் எனக்கு நடக்கல அப்படிங்கிறதுனால எனக்கு வருத்தம் கிடையாது. யாரோ ஒரு பொண்ணு இந்த வீட்டில் வந்து கஷ்டப்படுறதுக்கு நம்ம இப்படியே கூட இருந்துடலான்னு தான் எனக்கு தோணுது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாண்டி எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவனோட கல்யாணம்னு சொல்கிறான். பாவம் அந்த வானதி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவங்க வீட்டில் அவங்க வேற கல்யாணம் பண்ணுறதுக்காக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்காக எத்தனை நாள் அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சமாளிக்கும் பகைக்கும் பகைச்சிட்டு இருக்கோம் சொல்லு, பாவம்ல. அதனால தான்ப்பா சீக்கிரமா அவசர அவசரமா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு நான் முடிவு பண்ணேன் அப்படின்னு நினைச்சேனே. இந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும்னு. ஏன் இப்படி இருக்கீங்க நீங்க அப்படின்னு நிலா கத்துறாங்க. இல்லப்பா அவங்களுக்கு கேட்டுற போது அமைதியா இருப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் கேட்டுருச்சு அப்படின்னு பாண்டி வராரு. பாண்டி, டே எங்கடா இருந்த இவ்வளவு நேரம் அப்படின்றாங்க. தெரியாதா, நான் பாத்ரூம்ல தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. பாண்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படின்னு. எது இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்பவே நினைச்சேன் வானதி தான் உங்ககிட்ட ஏதாவது பேசியிருப்பா, உங்களை டென்ஷன் பண்ணி விட்டுருப்பான்னு அப்படின்றாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லடா, நல்லா இருக்கியாப்பான்னு கேட்டேன், அதெல்லாம் நல்லா எப்படின்னா இருக்க முடியும், என் வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சும்மா யதார்த்தமா சொல்லிச்சுடா அந்த பொண்ணு அப்படின்றாங்க. நம்பவே மாட்டேனே, அந்த பொண்ணு ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்றாங்க. சொல்லிட்டாளா அப்படின்னு ஷாக் ஆகி கேட்குறாரு. ஏன்னு சொல்லிட்டாளேன்னு உங்களுக்கு பயமா இருக்கா அப்படின்னு. கவலைப்படாதீங்க, அதுக்காகலாம் அவகிட்ட நான் சண்டை போட மாட்டேன். எனக்கு ஒரே ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், இந்த வீட்டுக்கு ஏற்கனவே ரெண்டு மருமகள்கள் வந்துட்டாங்க, ரெண்டு தம்பிங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா ஏன் சேரனுக்கு கல்யாணம் நடக்கலன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ அண்ணனோட வாழ்க்கை நம்ம நம்ம சந்தோஷத்தினால பாதிக்கப்படுமேனு தான் யோசிச்சேன். அதனால அது மட்டும்தான் அண்ணே, மற்றபடி எதுவுமே இல்லை. அதுக்காக நீங்க போயும் போயும் அந்த பொண்ணை செலக்ட் பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணீங்களே, இப்போ என்னாச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நிலா திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. ஆ ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே கூட அந்த ஜெயந்தி அப்படிங்கிற பொண்ணை வீட்டில் யாருக்குமே பிடிக்கல, ஏன் சேரனுக்கே கூட பிடிக்கல தான் அவங்களோட பேச்சு நடவடிக்கை எதுவுமே. இருந்தாலும் கல்யாணம் நடந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத அவரே ஃப்ராங்காக வந்து சொல்லிடுறாரு. ஆமாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது சரி உன்னை பார்க்கறதுக்காக தான் அங்கே ரெண்டு பேர் வந்து நின்றுட்டு இருக்காங்க, வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சைட்டில் பார்க்கலாமே, என்ன விஷயம், ஏதாவது துக்கம் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்களா என்ன அப்படின்னு சேரன் போறாரு வெளியே. பையா சந்தா உங்ககிட்ட ஏதோ பேசணுமா அப்படின்னு அனீஷ் சொல்றாரு. சந்தா என்கிட்ட பேசணுமா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போதான் சந்தா வந்து கண் கலங்குறாங்க. சந்தா என்னாச்சுப்பா, எதுக்கு அழுவுற அப்படின்னு கேட்குறாங்க. அனீஷ் வந்து இங்கே நிச்சயதார்த்தம் நின்றுடுச்சு அப்படிங்கிற விஷயத்தையும், அதுக்கு முன்னாடி அங்கே என்னெல்லாம் பேசிக்கிட்டாங்க, சேரன் எவ்வளோ வருத்தப்பட்டாரு அப்படிங்கிறத பற்றி வீட்டுக்கு போன உடனே சந்தா கிட்ட சொல்லியிருப்பாரு போல இருக்கு. அதை வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் ஹிந்தி கலந்து கலந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நீ ஏன்பா அழுவுற அப்படின்னு, இந்த கல்யாணம் உங்களுக்கு நடக்கவே கூடாது அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சந்தா சொல்றாங்க. என்னடா இது அப்படின்னு எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன் எதனால அப்படி வேண்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் கேட்குறாரு, நிலாவும் கேட்குறாங்க. அது வந்து அது வந்து அப்படின்னு தடுமாறுறாங்க.
பரவாயில்ல சொல்லு அப்படின்னு நம்ம அனீஷ் வந்து சொல்ல சொல்கிறாரு, ஃபோர்ஸ் பண்ணுறாரு. அப்போது சந்தா வந்துட்டு பயப்படுறாங்க, அவங்களால சொல்ல முடியல, அமைதியாக கீழே உட்காந்துக்கிறாங்க. என்னாச்சு எந்திரி அப்படின்னு அவங்க அண்ணன் எழுப்பி விடுறாரு. கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது பாண்டி தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. சந்தாவும் தண்ணியை குடிச்சிடுறாங்க. சரி எதுக்கு எனக்கு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, இந்த கல்யாணம் நின்னொன்னு நினச்சேன் அப்படின்னு சேரன் கேட்குறாரு. ஏன்னா அந்த பொண்ணு உங்களுக்கு மேட்ச் ஆக மாட்டாங்கன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்றாங்க. நான் அந்த பொண்ணை பற்றி உங்ககிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சேரன் கேட்கும்போது பையா சொன்னாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பையா, நான் தான் இந்த மாதிரி ஒரு பொண்ணு அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அப்படியா, ஆனால் நீங்கள் எல்லாரும் யோசிக்கிறீங்க, அந்த அளவுக்கெல்லாம் அந்த பொண்ணு ஒன்றும் கெட்ட பொண்ணு கிடையாது. என்ன என்னை விட மூத்த பொண்ணு, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே ஓரளவுக்கு நல்லா பார்த்துக்கணும் அவ்வளவுதான் நான் எதிர்பார்த்தேன். அது நடந்திருக்குமான்னு தெரியல, ஒருவேளை தம்பிங்க கிட்ட இருந்து நம்மளை பிரிச்சிருவாளோங்கிற பயம் மட்டும் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் அந்த மாதிரிலாம் பிரிக்க மாட்டேன் அப்படின்னு சந்தா சொல்கிறாங்க. என்னது நீ பிரிக்க மாட்டியா, எனக்கு புரியலையே அப்படின்றாரு சேரன். மறுபடியும் அவங்க கொஞ்சம் வெக்கப்படுறாங்க, கண் கலங்குறாங்க, என்ன சொல்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப திரும்பவும் சேரன், சந்தா என்னப்பா சொல்லு, ஏதோ சொல்ல நினைக்கிறேன்னு நல்லாவே தெரியுது, என்ன சொல்ல வர நீ அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்டுட்டு இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியா, மாப்பிள்ளை பார்த்தாச்சா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு. இங்க வந்திருக்கிறியா, எனக்கு எதுவும் புரியல அனீஷ், என்ன சொல்றா இவ அப்படின்னு கேட்குறாங்க திரும்பவும் சேரன். அப்போ சந்தா இருந்துட்டு நானே சொல்றேன் அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது கத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க அவங்க வாயாலேயே சொல்லணும் அப்படின்னு அவங்களும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். பேசாம தாலியை எடுத்து காமிச்சிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க மனசுக்குள்ள. சொல்ல ட்ரை பண்றாங்க, சொல்லவும் வரல. நீங்க யாரையாவது லவ் பண்றீங்களா, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, அதை பத்தி பேச வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. நீங்க கொஞ்சம் சும்மா தான் இருங்களேன் அப்படின்னு நிலா வந்து சோழனை கத்தும் போது, இல்ல அவங்க அந்த மாதிரி தான் ஏதோ சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு சோழன். அப்படியா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆ ஆமா அப்படிதான், அதுதான் விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரிப்பா, என்ன உங்க அப்பா அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா, அனீஷ் வேண்டான்னு சொல்றானா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காரு சேரன். இல்ல இல்ல அவருக்கெல்லாம் ஓகே தான் அப்படின்றாங்க. அப்புறம் என்ன, போய் மாப்பிள்ளை வீட்டை பேச வேண்டியது தானே, நாங்கெல்லாம் வரணுமா என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு சோழன். எதுவுமே புரியல அப்படின்னு ஒரு ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சந்தா இதுக்கு மேலே நம்ம பொறுமையா இருக்க வேண்டாம், நமக்கு கரெக்டாக சொல்லவும் வரல அப்படின்னு யோசிச்சுட்டு, பையா சாரி, என்னால் அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல வரல, ஹிந்தியில் சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க இடுப்புல இருந்து எதையோ எடுக்கிறாங்க. என்னது அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சந்தா வந்து கையை முன்னாடி நீட்டு தாலியை தொங்க காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ நம்ம சேரன் இருந்துட்டு என்னப்பா இது அப்படின்னு கேட்குறாங்க. தாலி, இந்த ஊர் தாலி அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, இதை எதுக்கு எங்கிட்ட காமிக்கிற, ஒருவேளை கல்யாணத்துக்கு தாலியெல்லாம் எடுத்தாச்சுன்னு சொல்றியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கூட சந்தாவால எதுவுமே சொல்ல முடியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. இது நானே வாங்கினது, எங்கிட்ட இருக்கிற காசை வச்சு நானே வாங்கினேன் அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
சந்தா என்ன சொல்லணுமோ அதை சொல்லு அப்படின்றாங்க. அவ சொல்ற மாதிரி தெரியல, நான் சொல்றேன் அப்படின்னு அனீஷ் சொல்ல வர்றாரு. இல்லை நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாலியை என் கழுத்துல நீங்க தான் கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது நான் கட்டணுமா அப்படின்னு அவங்க கேட்கும் போதே எல்லாருக்குமே பயங்கர ஆச்சரியமா இருக்கு. என்ன இது இந்த பொண்ணு இப்படி வந்து சொல்றா திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். திண்டுக்கல்ல உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அப்பத்துலேருந்தே நான் உங்களை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் உங்க மேல ஒரு நல்ல மரியாதையும் நீங்க நல்ல மனுஷன் அப்படின்னு மட்டும்தான் உங்களை பார்த்துட்டு இருந்தேன். ஆனா உங்க கூட கோயிலுக்கு வந்திருந்தேன்ல, அப்போ நல்ல இந்த இவர் கூட வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நானே முடிவு பண்ணிட்டேன். எங்க அப்பா அம்மா கிட்ட கூட நான் பேசிட்டேன், பர்மிஷன் வாங்கிட்டேன். அவங்க ஒரு நாள் வரேன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சந்தா கேட்குறாங்க. அப்போ சேரன் வந்து எல்லாரையும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு என்னடா இது அனீஷ் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறுறாரு. பையா எனக்கு சம்மதம் தான், சந்தா உங்களை காதலிக்கிற விஷயத்தவே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட சொல்லுச்சு அப்படின்றாங்க. என்னடா இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சேரன் வந்து ரொம்ப குழப்பமாகறாரு. பையா நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிச்சயதார்த்தம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரக்தியோட வீட்டுக்கு போனேன். சந்தா சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தது, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நீங்க தான் நிச்சயதார்த்த சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லுச்சு. அப்போது இல்லை நிச்சயதார்த்தம் நின்றுடுச்சு, நான் சாப்பிடல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு எல்லாருமே வருத்தம் தானே படுவாங்க, ஏன்னா உங்களோட நிச்சயதார்த்தம் நின்று போச்சுன்னா வருத்தப்படாமல் சந்தோஷமாக ஓடி போய் சாமி கும்பிட்டுச்சு, thanks சொல்லுச்சு சாமிக்கு. அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க நீ, சேரண்ணனோட நிச்சயதார்த்தம் நின்று போச்சு, சேரண்ணன் எவ்வளோ வருத்தத்தில் இருக்கார் தெரியுமா அப்படின்னு நான் சொன்னேன். நான் கடவுளை வேண்டிக்கிட்டேன் இந்த நிச்சயதார்த்தம் நின்னொன்னு அப்படின்னு சொன்னா. என்னடா இது இப்படி சொல்கிறாளே அப்படின்னு நான் திரும்ப திரும்ப கேட்டதுக்கு அப்புறம் தான் அவள் உங்களை லவ் பண்ணுற விஷயத்தவே சொன்னா. அவள் ஒன் சைடாக உங்களை காதலிச்சிட்டு இருந்திருக்கா, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவள் மனசார விருப்பப்படுறா, நீங்கள் விருப்பப்பட்டா அவளை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். இதை சொல்ல தான் அவள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளால் சொல்ல முடியல, அவளுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சோழன் ஏய் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க, சந்தா அண்ணனுக்கு சூப்பர் மேட்ச் தான் அப்படின்னு சொல்லி. அதே நேரம் பாண்டியுமே ஓரளவுக்கு திருப்தி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு, சந்தா அண்ணனுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு. நிலாவுக்கு குழப்பமா இருக்கு, என்னடா இது என்ன இப்படி சொல்றாங்களே அப்படின்னு. ஆனால் பல்லவன் லாங்குவேஜ் பிரச்சனை, கண்டிப்பாக இந்த வீட்டில் எல்லாரையும் அனுசரித்து போக மாட்டாங்க, அவங்களுக்கு சமைக்க தெரியாது, இந்த ஊரோட பழக்க வழக்கம் எதுவுமே தெரியாது, எப்படி இந்த வீட்டில் அவங்க கரெக்டாக எல்லாரும் மாதிரி, அதாவது நிலா அண்ணி மாதிரி மிங்கிள் ஆவாங்க அப்படின்லாம் ஏகப்பட்ட குழப்பம் பல்லவனுக்கு. சேரனுக்கும் அதே தான், என்னடா இது திடீர்னு இந்த பொண்ணு இப்படி சொல்றா, நம்ம ஒரு நாள் கூட அந்த பொண்ணு அப்படி நினைச்சதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே குழப்பமா இருக்காரு. அப்போ நம்ம சந்தா சொல்றாங்க, நீங்க எல்லாரும் என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது, வடநாட்டு பொண்ணு எப்படி நம்ம கூட இந்த பொண்ணு மிங்கிள் ஆகும், எல்லாரு கூடவும் எப்படி நல்லா பேசும், இந்த வீட்டுல நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகுமா அப்படின்லாம் தானே யோசிக்கிறீங்க. நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி என்ன என்னால மாத்திக்க முடியும், ஆனா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், இப்பவே இங்கேயே இந்த தாலியை கட்டி என்ன உங்க ஒய்ஃப் ஆக்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சேரன் இருந்துட்டு அனீஷ் சந்தாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போ, ஏதோ குழப்பத்துல பேசிட்டு இருக்குது, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்ப நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், இப்பவே போய் பேசலாம் அப்படின்னு சந்தா தான் சொல்லுச்சு, அதனால தான் நான் கூட்டிட்டு வந்தேன், நீங்களாச்சு அவளாச்சு, எனக்கு நீங்க என்னோட மாப்பிள்ளையா வர்றது எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு அனீஷ் சொல்லிடுறாரு. அப்போது சோழன் இருந்துட்டு அண்ணே இதுக்கு மேலே என்னென்ன யோசிச்சுக்கிட்டு தாலியை வாங்கி கட்டுனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் நீங்கள் அமைதியா இருங்க, அண்ணன் யோசிக்கட்டும், அண்ணன் முடிவு பண்ணட்டும், நின்ற நிலுவையில் தாலி கட்டுங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது என்ன இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராங்காக நீங்களா முடிவு எடுத்துகிட்டு வந்து பேசுறது, அண்ணனோட விருப்பம் என்னன்னு கேட்கணும்ல அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணனுக்கு சந்தாவை ரொம்ப பிடிக்கும், சாஃப்ட் கார்னரும் இருக்குது, எனக்கு அது நல்லாவே தெரியும். சந்தாவுக்கு நல்ல ஒரு புருஷன் கிடைப்பாரு அப்படின்னு அடிக்கடி பையா சொல்லிக்கிட்டே தான் இருப்பார் அப்படின்லாம் அனீஷ் வந்து சேரனை பற்றியும் சந்தாவை பற்றியும் அவங்களுக்குள்ள இருக்கிற கன்வர்சேஷன் பற்றியும் சொல்கிறாங்க. சந்தாவுக்கு அவர் சமைக்கிற சாப்பாட்டிலேருந்து அவர் உங்கள் எல்லார் மேலேயும் காட்டுற பாசம், இந்த குடும்பத்து மேலே இருக்கிற அக்கறை, அவரோட டெடிகேஷன், அவர் எந்த அளவுக்கு ரொம்ப அன்பான மனுஷன் அப்படிங்கிறது முதற்கொண்டும் எல்லாமே தெரியும். எல்லா விதத்துலேயுமே அவர் அவளுக்கு மேட்ச் ஆகிருப்பார் அப்படின்னு அவள் நம்புறா. இப்போ கூட நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லலை, அவள் ஆசைப்படுறா, அது நீங்கள் உங்கள் முடிவு, ஆனால் அவளோட காதலை நீங்கள் ஏற்றுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு நம்ம அனீஷ் சொல்கிறாரு. நீங்கள் எப்படி அதை சொல்லலாம் அப்படின்ட்டு நம்ம பல்லவன் கேட்குறாரு. சே பல்லவா நீ அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அனீஷ், இது வரைக்கும் நான் ஒரு நாள் கூட சந்தாவை அப்படி யோசிச்சதே இல்லை, இந்த மாதிரி பேசினா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, தயவு செஞ்சு நீ சந்தாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்து நடேசன் வராரு. அவர் வரும்போதே இவங்க எல்லாரும் கும்பலாக நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன நடக்குதுங்க அப்படின்னு, அடடே நம்ம நாட்டு பொண்ணா அப்படின்னு, என்னது நம்ம நாட்டு பொண்ணா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. டேய் வடநாட்டு பொண்ணான்னு கேட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஒரு மாதிரி ஒதுங்கி நிற்கிறாரு. இப்போ நம்ம நடேசன் இருந்துட்டு என்ன அந்த பொண்ணு கையில் தாலியை வச்சுட்டு நின்றுட்டு இருக்குது அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. இவங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. என்னம்மா இது அப்படின்னு நிலா கிட்ட கேட்குறாரு. அதான் நான் சொல்கிறேன்ல அப்படின்றாரு. டே பொடி பையலே அமைதி நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு, சேரா என்னடா இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நிலா இருந்துட்டு இவங்க அண்ணனை விரும்புகிறாங்களாமா, அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்களாமா, கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாரே வா சூப்பர் அப்படின்றாரு. என்னது சூப்பரா, அப்போ உங்களுக்கு இது ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க நிலா. அட ஆமான்றேன், சேரனுக்கு பொருத்தமான ஜோடி, டேய் யோசிக்காதடா தாலியை வாங்கி கட்டுறா அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஏது எதுவுமே விசாரிக்காம உங்க இஷ்டத்துக்கு வந்த உடனே தாலியை கட்டுன்னு சொல்றீங்க அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. அதான் அவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி பேசி முடிச்சிருக்கிறாங்களே அப்படின்னு. இங்க எதுவும் பேசல, அந்த பொண்ணு அண்ணனை விரும்புறாங்களாமா, அவங்கள அண்ணனை கல் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அனீஷ்க்கும் அனீஷோட குடும்பத்தாருக்கும் இதுல எந்த பிரச்சனையும் இல்லை, சம்மதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அனீஷோட ஃபேமிலியில இருக்கிற எல்லாருக்குமே சேரனை பத்தி தெரியும்ல அதனால அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன இதுல எந்த குழப்பமும் இல்லையே, நான் என்ன யோசிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. சேரனுக்கு பிடிக்குதான்னு பார்க்கணும்ல அப்படின்னு, அதை அவன் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சேரனுக்கு பிடிக்காமையே தான் அந்த பொண்ணு அவனை காதலிச்சிட்டு இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா நீங்க வேற, இந்த விஷயமா எனக்கு தெரியாது, இப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சேரனுக்கு வந்து சந்தாவை நிராகரிக்கவும் முடியல. அதே நேரம் அந்த தாலியை வாங்கி அவங்க கழுத்துல கட்டணும், கல்யாணம் பண்ணிக்கலாம், இவளை நம்ம ஒய்ஃபா ஏத்துக்கலாம் அப்படின்னும் தோணலை. ஆனா அவருக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இப்போ பார்த்த பொண்ணு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு விலகிருச்சு, ஸோ நமக்கு கல்யாணம் நின்று போச்சு, யாரும் எதுவும் நம்மளை குத்தி காமிச்சு பேசக்கூடாது அப்படின்னா இந்த கல்யாணத்தை நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. சந்தா எப்படி இந்த வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் நல்லபடியாக பழகுவாங்க, எப்படி இந்த குடும்பத்தை நல்லா வழி நடத்துவாங்க, அவங்களுக்கே எதுவும் தெரியாது, அதுவே சின்ன பொண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் சேரன் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போது ஏதாவது ஒரு முடிவு எடுங்கண்ணே, அந்த பொண்ணு எவ்வளோ நேரமாக நிற்கிறாங்க அப்படின்னு நம்ம நிலாவும் கேட்குறாங்க. சோழனும் அண்ணே அதெல்லாம் இல்லைண்ணே, அப்பா சொல்கிற மாதிரி தாலியை வாங்கி கட்டுனேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, உங் நம்மளை நேசிக்கிற பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்கல்ல இதுக்கு முன்னாடி அப்படின்னு. எங்கே சொன்னவங்களில் ஒருத்தர் பேர் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு நிலா பயங்கர கிண்டல் பண்ணுறாங்க. உடனே சோழன் அமைதி ஆயிடுறாரு. அமைதியாக இருங்கன்னு சொல்கிறேன்ல, என்னமோ பேசிட்டே இருக்கீங்க, அவருக்கு தெரியாதா அப்படின்னு. அதுக்கப்புறம் சேரன் இருந்துட்டு சந்தா உன்னை எனக்கு பிடிக்கும்பா, ஆனால் கல்யாணம் பண்ணிக்கணும்லாம் எப்பவும் யோசிச்சதே இல்லை, இப்போதைக்கு இந்த முடிவு வேண்டாம், எதுவாக இருந்தாலும் யோசிச்சு நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை வையா, இப்போவே நீங்கள் அந்த தாலியை எடுத்து அவள் கழுத்தில் கட்டணும், அப்படி இல்லாட்டினா இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் அவனோட தாய் மாமா இங்கே வந்துடுவான், அவன் சந்தாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அனீஷ் அப்படின்னு எல்லாருமே ஷாக் ஆகி கேட்கும்போது, ஆமாம் அதுக்கு முன்னாடி அவள் உங்களோட ஒய்ஃப் ஆயிட்டா அவளுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அனீஷ் சொல்கிறது பொய், ஏற்கனவே இங்கே வந்து தேடிட்டு போயிட்டாங்க, இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி நம்பிட்டு அனீஷ் எல்லாம் அடிச்சுட்டு கூட போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே நேரம் இப்போ அனீஷ் வந்து இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி கல்யாணத்தை நடத்தினாதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தான் பொய் சொல்கிறாரு. சந்தாவுக்காக யோசிச்சு சேரன் கண்டிப்பாக அந்த தாலியை வாங்கி சந்தா கழுத்தில் கட்டுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.